தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. பெண்களே, தங்கம் வாங்கும்போது உஷாரா வாங்குங்க. Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6705 ரூபா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி ஒரு கிராம் 91 ரூபா 50 பைசா இன்னைக்கு இருக்கக்கூடிய ரேட்டு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு 6750, 6800 கூட 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் 91 ரூபா 50 பைசா இருக்கக்கூடிய இந்த வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு 92ஆவோ 93ஆவோ அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி, வரும் மாதங்களிலும் சரி, தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சில செய்தி குறிப்புகள் தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. அதே நேரத்தில் வேஸ்டேஜ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட கிராம் ரேட் வந்து மாற போறது இல்லை. 6705னா அதே ரேட்டு தான். GST 3% தான், அதுவும் மாற போறது இல்லை. வேஸ்டேஜ் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா கடைக்காரங்களுமே ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு வேஸ்டேஜ் வச்சுருக்காங்க, அதாவது சேதாரம் வச்சுருக்காங்க. இப்போ ஒரு பிளெயின் ரிங் எடுக்கணும்னா 12%, 14% அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்டு சொல்ல வரேன். அப்படி வைக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 14% வேஸ்டேஜ்னு போட்டுட்டு 12ஆ குறைப்பாங்க. ஆனால் அதோட உண்மையான வேஸ்டேஜ் எவ்வளவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா 6% தான் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரேட்டை அதை வேஸ்டேஜை அதிகரித்து போட்டுட்டு குறைக்கிற மாதிரி குறைப்பாங்க. அதனால ஒரு கடையை போல 4 கடை, 5 கடை, 6 கடை, 10 கடைக்கு கூட போயிட்டு தங்கத்தை வாங்குங்க. ஏன்னா காசு என்ன சும்மாவா வருது. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம kuttyma tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்ட kuttyma tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களையும் இந்த சேனலை வந்து லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண சொல்லுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.